பஞ்சாங்கம், காப்பு, சுப அசுபாதி நேரங்கள். நிகழும் விசுவாவசு வருடம், அயனம் உத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது, வர்த்தமானம் காப்பு, சாலிவாகன சகாப்தம் 1947, கலியுகாதி 5126, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம். நாள் வைகாசி 2, 16-5-2025 வெள்ளிக்கிழமை. திதி தேய்பிறை சதுர்த்தி திதி இரவு 3 மணி 30 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் பகல் 2 மணி 51 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் பகல் 2 மணி 51 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சித்த யோகம். நாம யோகம் சித்தம் 1 நாளிகை 6 வினாளிகை, சாத்தியம் 59 நாளிகை 35 வினாளிகை. கரணம் பவம் 23 நாளிகை 20 வினாளிகை, பாலவம் 54 நாளிகை. அகஸ் 31 நாளிகை 17 வினாளிகை, தியாஜ்யம் 47 நாளிகை 20 வினாளிகை. சீரார்த்த திதி சதுர்த்தி திதி. யோகினி ஆகாயம் பூமி, நேத்திரம் 2, ஜீவன் 1. ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன இருப்பு 4 நாளிகை 32 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 54 நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 25 நிமிடங்கள். சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை. சுப அசுபாதி நேரங்கள். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. அர்த்த பிரகரணன் பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை. தினமும் பஞ்சாங்கம் படிக்க கேட்போம், நலன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.